பொதுவாக பெரியவா தரிசனத்தில் பெரியவருக்கும் பிற மனிதர்களுக்கும் உள்ள தொடர்பு, பெரியவர் இந்த மண்ணில் நடத்தி காட்டிய அதிசய அற்புதங்கள், இப்படி பார்த்துட்டு வரோம்ல. இன்னைக்கு இந்த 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 சொற்றொடர் உங்களுக்கு நினைவு இருக்கா பாருங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிடர் என்பவர் யார்? எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காது எல்லா உயிர்களையும் தம்முயிர் போல் நினைக்கணும். இந்த வரி வந்தோடனே உங்களுக்கு யார் நினைவுக்கு வரும்? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்ன வெண்மைக்கு புனிதம் தந்த வள்ளல் பெருமான். இந்த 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 நெறியில நின்று சிந்திச்சு பாருங்க. பெரியவா ஈ எறும்பு விலங்குகள் மீது எவ்வளவு அனுசரணையா, எவ்வளவு அணுக்கமா, எவ்வளவு கருணையோடு இருந்திருக்கார் அப்படிங்கிறத நினச்சா கண்ணில் தண்ணி வரும். ஒன்றும் இல்லை சார், காஞ்சி மடத்து ஸ்ரீ மடத்தில் இருக்கக்கூடிய கோசாலையில் ஒரு பசு நிறை மாத கர்ப்பிணி, விடிஞ்சா டெலிவரி. பல மருத்துவர்கள் வந்து பார்க்குறாங்க, கைவிட்டுட்டாங்க எல்லாரும். ஏன்? உள்ளே இருக்க கண்ணுக்குட்டி செத்து போயிருக்கு, அது வெளியில் வரலைன்னா மாட்டுக்கும் ஆபத்து அப்படின்ட்டு போயிட்டாங்க. இதை நள்ளிரவை தாண்டி பெரியவாள்கிட்ட சொல்கிறதுக்கு கஷ்டம், அப்படியே விட்டுட்டாங்க. அது மிரட்சியோட குரல் எழுப்பிக்கிட்டே இருக்குது. அதிகாலை பெரியவர் போயிருக்கார். நடந்த உண்மை சத்தியம். காஞ்சி மகானின் கருணை நிழலில் ரா வேங்கடசாமி எழுதிய புத்தகம். தான் விழிகளோட பசுமாட்டு வெளியை வச்சு பார்த்து இப்படி 3 தடவை தடவி குதித்திருக்கார். பின்னாடி பக்கம் இறந்து போச்சுன்னு சொன்ன கண்ணுக்குட்டி துள்ளி குதிச்சு ஓடி அம்மா அம்மான்னு கத்திருக்கு. மறுநாள் கால்நடை மருத்துவர்கள் எழுதுகிறார்கள், இது விஞ்ஞானத்தால் அல்ல, பெரியவர் என்கின்ற இறை ஞானியினுடைய மகத்துவத்தால் அப்படி. இன்னொரு இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்க. ஒரு நாள் ராத்திரியும் இல்லை அதிகாலையும் இல்லை, 2 மணி, ஒரே யானை பிளிரெட்டு சத்தம். எல்லாருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ மடத்தில் பெரிய யானைகள் வளர்த்தாங்க, குதிரைகள் வளர்த்தாங்க, ஒட்டகம் உண்டு, உங்களுக்கு தெரியும். வெளியூருக்கெல்லாம் பயணப்படும் போது இதையும் சேர்த்து கூட்டின்னு போவாங்க. ஒரு கட்டியிருக்க யானை சத்தம், பீரிட்டு சத்தம். அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியம். சட்டுன்னு பெரியவா சொன்னாங்களாம், ஒரு அறிக்கை லாம்பை எடுத்துகிட்டு போய் யானை கத்துற இடத்துக்கு பக்கத்தில் நல்லெண்ணெயை நிறையா ஊற்றி ஒரு விளக்கை ஏற்றி வையின்னாங்களாம்.
விளக்கு முடித்து அரை மணி நேரம் கழித்து யானை சத்தம் முடிஞ்சோடனே திருப்பியும் பெரியவா அரிக்கை லேம்பை எடுத்து போய் யானையை கலட்டி வேறு இடத்துல கட்டிட்டு பாகனம் படுக்க சொல்லுன்னாராம். காலையில் விழிச்சு பார்த்தா மேலாளர் இவங்களுக்கெல்லாம் என்ன பெரியவா யானை கத்தினா நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றுங்கிறாரு, அரை மணி நேரம் கழித்து யானையை கண்டு போய் வேறு இடத்துல கட்டுங்கிறாரு, என்ன பெரிய இது விசித்திரமாக இருக்கே அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பெரியவா காலையில் குளித்து அனுஷ்டானங்கள்லாம் முடிஞ்சு பூன புனஸ்காரங்கள்லாம் முடித்து பிக்ஷைக்கு முடித்து ஓய்வுக்கு முன்னாடி அப்படி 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 ஒரு நட்பாக பேசுவார்ல. இப்போ சொன்னாராம், ராத்திரி யானை ஏன் கத்தினது தெரியுமோ? ஒரு நல்ல பாம்பு படம் எடுத்து பக்கத்தில் நின்றுருக்கு. ஏன் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற சொன்னேன்? என்ன வாசனைப்பட்டால் பாம்பு போயிடும், பாம்பு அடிக்கக்கூடாது, பாம்பு அடிக்கக்கூடாது, என்ன வாசனைப்பட்டால் பாம்பு போயிடும். அது சரி, யானையை ஏன் அப்புறமா ஓரமாக கட்ட சொன்னேன்னு பார்க்குறீங்களா? அதுக்கு அதே இடத்துல இருந்தால் திருப்பி வருமோன்னு அச்சம் பயம் இருக்கும் மனுஷனை மாதிரி. அதுக்காக அட பாம்பு மேலே உள்ள பரிவை பாருங்கள், யானை மேலே காட்டிய இறக்கத்தை பாருங்கள், பசுவுக்கு நடத்தினது பாருங்கள். சார், இதை விட ஒருபடி உயர்ந்து சொல்கிறேன். இந்த உலகத்தில் எல்லாரும் அரிசி மாலை கோலம் போடுங்க, கோலப்படியில் கோலம் போடுங்கன்னு பெரியவா தெய்வத்தின் குரலில் பக்கம் பக்கமாக சொல்லியிருக்கார். தன்னுடைய வாழ்க்கையில் எந்த உபன்யாசம் நடந்தாலும் அதில் ஒப்பிச்சிருக்கார். ஏன்? ஸ்டிக்கர் கோலத்தினால எந்த பயனும் கிடையாது. அது கண்ணுக்கு பார்க்க பிரைட்டாக இருக்கும், அதனால் என்ன பயன்? ஈ எறும்பு இருக்குது பாருங்கள், அதுக்கு உணவு எதுன்னா இந்த கோலமா அரிசிமா, இந்த கோலமா அரிசிமா. அதனால தான் பெரியவா சொல்வாளாம், நம்முடைய அனுஷ்டானங்களில் நம்முடைய வாழ்வியல் நெறிகளில் சுவாமி படத்துக்கு முன்னாடி அரிசி மாலை கோலம் போடுறது, கோலமாவில் கோலம் போடுறது என்ன, உன்னையும் அறியாமல் தினசரி ஒரு ஈக்கும் எறும்புக்கும் நீ சோறு போடுங்க. என்ன சார், ஈ மேலே யானை மேலே பசு மேலே தானா? பிக்ஷைக்கு ஒரு நாள் போன போது யார் வீட்டு வாசல்லையோ கும்பம் எடுத்துட்டு வராங்க. பெரியவா கால் கொஞ்சம் அப்படியே ஷேக் ஆகிருக்கு. என்னன்னு பார்த்தா 4-5 கட்டை எறும்பு. எல்லாரும் சீமெண்ணெயை எடுத்துன்னு வந்திருக்காங்க. சீமெண்ணெயை ஊற்றினா அந்த சுள்ளி எறும்புன்னு சொல்லக்கூடிய நெருப்பு எறும்பு உயிர் விட்டுரும். அதை ஊற்ற போகும்போது ஆகாது ஆகாதுன்னாராம் பெரியவா. என்னன்னா, அது வாழ்கிற இடத்துல நம்ம நிற்கிறோமே தவிர நம்ம நிற்கிற இடத்துல அது வந்து கடிக்கலை. அது வாழ்கிற இடத்துல நம்ம நிற்கிறோமே தவிர நம்ம நிற்கிற இடத்துல அது கடிக்கலை. அது செய்யாதீங்க மகா பாவம்னாராம். ஈக்கும் எறும்புக்கும் பசுவுக்கும் பாம்புக்கும் யானைக்கும் தன் இதயத்தை பறிகொடுத்த ஒரு மகான் இந்த மண்ணில் உண்டென்றால் அது மகா பெரியவர். இப்படிப்பட்ட மகானினுடைய தரிசனம் நாளையும் தொடரும். நன்றி, வணக்கம்.